அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்மேற்கு வங்கக்கடல் நிலவி வரும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் சாரல் மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதாவது இலங்கை கடலோர பகுதிக்கு அப்பால் உள் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் நாளை நாட்களும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை அதிகாலை வேளையில் பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறைய தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜனவரி மாதம் 2ஆம் தேதி அன்றைய நாட்கள் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், வட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை மறுதினம் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரை தமிழகத்தில் நல்ல மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதிகபட்சமாக வெப்பநிலை 29 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 24 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.